Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தங்கமகள் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, இவரோட பாண்டி அவரோட குடோனில் பார்த்தீங்கன்னா ஹாசினி அங்கே சாமி ஃபோட்டோ கிட்ட இருக்கிற ஏதோ திங்ஸ் எடுக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. எட்டி எட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் கை எட்டாதனால வந்து அந்த மேலே வச்சுருந்த திருநீர் தட்டத்தை வந்து கொட்டிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலையெல்லாம் வந்து திருநீரெல்லாம் பட்டு அந்த சாயம் பூசி கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, ஹோலி கொண்டாடுற மாதிரி இவங்க வந்து அந்த கெட்டப்பில் வந்து இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. நம்மால் பாண்டி அப்போ கரெக்டாக பார்க்குறாரு. இவர் ஃபஸ்ட் டைம் பார்த்த ஞாபகம் போல் அப்படி தான் வந்து பார்க்க ஆரம்பிச்சாரா என்னன்னு தெரில. இதை பார்த்த உடனே இவங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துடுச்சு போல். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் மறுபடியும் வந்து அந்த கோவத்தில் விட்டுட்டு லவ் ஸ்டார்ட் பண்ணுவாரா இல்லை மறுபடியும் அதே கோவத்தோட இருப்பாரான்னு தெரில. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகிட்டு நல்லா இருப்பாங்களான்னு பார்ப்போம். இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஹாசினி பாண்டி இவங்களோட பேர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.